அம்மா மினி கிளினிக்ல எல்லா கிராமத்துலையும் நாலு கிராமத்துக்கு ஒரு கிராமத்துல ரெண்டாயிரம் மணி கிளினிக் கொடுத்தோம். இப்போ இவரு அதனால தப்பு தப்பான வேலையா இப்போ இருக்கிற கருணாநிதி சும்மா இதை திறக்க, மண்டபத்தை திறக்க, பூங்காவை திறக்க, இங்க வீட்டுக்கு சாப்பிட முடியல, இன்னும் ஒரு சுகாதாரம் இல்லை. ஒரு ஆஸ்பத்திரி நேற்று நம்ம கருப்பு நடிகர் கருப்பு பேசுற மாதிரி டாக்டர் மூணு டாக்டர் வரவே இல்லை, டாக்டர்லேயே ஆஸ்பத்திரிக்கு வர மாட்டேங்கிறாங்க. சும்மா ஆமா, அது மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கு. அதனால நம்ம இந்த இந்த அதிமுக சார்பாக நம்ம பேரவை உதயகுமார் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி இந்த இதை நோட்டீஸை உங்களுக்கு தெரியப்படுத்து. நீங்க இன்னொரு சொல்லணும், நீங்க நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, நான் சொன்னதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த நோட்டீஸ்ல இருக்கிறத நம்ம வீட்டு பிள்ளைகளை வச்சு படிக்க சொல்லி எல்லா வீட்லையும் கொடுக்க சொல்லுங்க. அதனால இந்த அரசு திருப்பி எடப்பாடியார் வந்தாருன்னா அவர் வேலூர் தொகுதிக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பாரு, இந்த திருவாதூருக்கு நல்லா திட்டம் கொடுப்பாரு, திருக்கோயிலை நல்லா காப்பாற்றுவாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலோட சேர்ந்த திருக்கோயில் நம்ம கோயில். அந்த திருக்கோயில் சாமி இன்னும் நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வந்து அந்த திட்ட கோயில் அதை பேஸ் பண்ணி மிக பண்ணுவாங்க. அதனால மகளிர்லாம் நீங்க நீங்க சொல்ற தாய்மார்கள் சொல்றதுதான் மக்கள் கேட்பாங்க. தாய்மார்கள் தான் மிக முக்கியம். இப்ப வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. எடப்பாடியார் வந்தா கட்டாயம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கண்டிப்பா கொடுப்பாரு. அதை யாரும் சந்தேகப்பட வேணாம். அதனால இப்ப இனிமேல் தேர்தல் அறிவிச்சதெல்லாம் திமுக கொடுக்க சும்மா சொல்லுவாங்களே தவிர கொடுக்க மாட்டாங்க. ஒழுங்கா இலவச வேட்டி சேலை கொடுக்கல. ஒழுங்கா பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு எடப்பாடியாரு. வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலையா? இந்த கரு கருணாநிதி அறிவாலயத்தை நூத்தி ஐம்பது கோடி போட்டு கட்டியிருக்காரு. இந்த நூத்தி ஐம்பது கோடி பிரிச்சு ஆயிரம் ஆயிரமா கொடுத்துருக்கலாம். தேவையா? அதை யாரு போய் படிக்கிறா? ஒருத்தரும் படிக்கல. சும்மா லைட்டை போட்டு சும்மா கிடக்கு. அதனால க பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காத ஒரே அரசு இந்த அரசு தான். அவர் என்ன சொல்றாருன்னா தேர்தல் நேரத்துல கொடுப்பேன்றாரு. அதுல என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு பொங்கலுக்கு முடியாம ஒண்ணு. அதனால வந்து உங்களை வெயில் ரொம்ப நேரம் உட்கார வைக்க விரும்பல. அதனால அன்பு கூர்ந்து இந்த நோட்டீஸை பாருங்க, படிச்சு பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைகிட்ட கொடுங்க. உங்களுக்கு சந்தேகம் வந்தா கேளுங்க, இல்லாட்டி எம்எல்ஏ பிடிச்ச எம்எல்ஏ எங்களுக்கு இந்த ஊர் நல்லது செய்யி அது செய்யின்னு கேளுங்க. எம்எல்ஏ முடிஞ்சது செய்வாரு. ஆனா ஆளுகிற பொறுப்பு வந்த பிறகு எப்படி அந்த காலத்துல பண்ண அம்மா காலத்துல பண்ணமோ அதை மாதிரி திருப்பி இந்த பகுதி மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்க அதிமுக தயாரா இருக்கு. அறிவின் எடப்பாடியார் ஒரு விவசாயி, நம்மள மாதிரி ஒரு விவசாயி, சாதாரண ஆளா இருந்தவர் இன்னைக்கு முதலமைச்சராக வந்திருக்காரு. அதே மிகப்பெரிய பெருமை. நம்மளோடு இருக்க ஒரு வந்ததுல நம்ம வாழ்த்துவோம். சந்தோஷம்.